அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக பகுதியில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சொர்க்கம் நரகம் இது உண்மையான்னு பார்க்க போகிறோம். இது நிஜமாலே உண்மைதான். சொர்க்கம் நரகம்ன்றது நம்ம இறந்ததுக்கு அப்புறமா சொர்க்கத்துக்கு போகிறோமா நரகத்துக்கு போகிறோமான்றதெல்லாம் தெரியாது. ஆனால் இந்த உலகன்றது சொர்க்கமா நரகமான்னு கேட்டால் ரெண்டுமே தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எப்படி வாழறோமோ, நம்ம நல்லபடியாக நடந்துட்டோன்னா நல்ல சொர்க்கம்தான். நம்ம நல்லபடியாக இல்லைன்னா அது நரகம். அவ்வளோதான். ஆண்டவன் படைக்கும் போது இந்த உலகத்தை வந்து சொர்க்க பூமியாக தான் படைச்சிருக்கான். எப்படின்னு பார்க்கும்போது நீங்கன்னா, உங்களை படைக்கிறதுக்கு முன்னாடி உயிர் ஜீவராசி வர்றதுக்கு முன்னாடி புல்லாகி பூண்டாகி அதுக்கப்புறமா தான் உயிராகி இன்றைக்கி மனுஷனாக இருக்காங்க. ஸோ ஒரு மனுஷன் இருக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மனுஷனுக்கு என்னென்ன வேணுமோ அத்தனை வசதிகளையும் செஞ்சு கொடுத்து இந்த பூமியை படைச்சிருக்காங்கன்னா இது சொர்க்க பூமி தானே. இப்போது நமக்கு பசிக்கும்னு தெரிஞ்சு அதுக்கான சாப்பாடு ரெடி பண்ணி கொடுத்துருக்கான். சப்போஸ் உடம்பு முடியாமல் போச்சு, இதை சாப்பிட்டு எனக்கு சரியில்லாமல் போச்சு அப்படின்னும் போது அதுக்கு வந்து அதுக்கான மருந்துகள்லாம் தயார் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கான். ஸோ நம்ம வந்து வீடு கட்டணுமா, அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே நமக்கு என்னென்ன ட்ரெஸ் போட்டுக்கணும்னு நினைக்கிறோம், நகையாக இந்த எல்லாமே நம்மளை அழகுபடுத்திக்கணும்னு பார்க்குறோமா, அதுக்கு அப்படி பார்க்கும்போது எல்லாமே நமக்கு வேண்டிய அத்தனையுமே நான் வந்து ஆண்டவன் வந்து நமக்கு கொடுத்துருக்கான்னா இது சொர்க்க பூமி இல்லையா? ஆனால் இதை எப்படி அவன் நரகமாக மாற்றுறான்னு சொல்லும்போது, இது எல்லாமே நான் என் ஒருத்தனுக்கு மட்டும்தான், எனக்கு மட்டும்தான் அப்படின்னு நினைக்கிறதுனால தான் இது நரகமாக மாறுது. ஏன்னா இந்த நரகன்றதும் சரி சொர்க்கமாக இருந்தாலும் சரி, இது ரெண்டுமே வந்து நம்மளால் உருவாக்கப்பட்டது தானே தவிர, ஆனால் கடவுளாக படைக்கும் போது இதை சொர்க்க பூமியாக தான் படைச்சிருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு பார்ப்போமே, யாரோ ஒருத்தர் வந்து ஏதாவது செய்கிறாங்கன்னா அதை பார்த்து நீங்கள் சந்தோஷப்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது, மனசு வந்து சில்லுன்னு சந்தோஷமாக இருக்குது. அதுவே வேறு யாரோ எதாவது செய்யும் போது அது நமக்கு தேவையே கூட இருந்திருக்காது. ஆனால் அவனை பார்த்து நம்ம பொறாமப்படும் போது என்னாகும், உடம்பெல்லாம் எரியும் இல்லையா? உடம்பு எரியும், பற்றி எரியும். எதுக்கு பற்றி எரியணும்? நீங்கள் நல்லது மட்டும் யோசிச்சு பாருங்களேன். நல்லது நினச்சா சொர்க்கமாக இருக்க போது, கெட்டது நினச்சா அது நரகமாக மாறுது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். இந்த நரகன்றது நம்மளாக தான் உருவாக்கிக்கிறது. நீங்கள் அடுத்தவங்களுக்கு நல்லது செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு நல்லது தான் வரும். அடுத்தவங்களுக்கு வந்து தீமை செய்ய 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 அது வந்து நமக்கு நரகமாக தான் மாறும். ஸோ நம்ம நினச்சிட்டு இருக்கோம் கடவுள் நம்ம செய்கிற தப்புக்கு கடவுள் தண்டனை கொடுக்குறாருன்னு, அதெல்லாம் கிடையாது. அதாவது இந்த பிரபஞ்சம் எப்படி அமைக்கப்பட்டிருக்குன்னா, நீ என்ன செய்கிறியோ அது உனக்கு அப்படியே திரும்பி வரும்ன்றது தான் பிரபஞ்சம் நீதியாக இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒன்றில் ஒரு விதை போட்டிங்கன்னா நீங்கள் என்ன விதை போடுறீங்களோ அதுதானே முளைக்குது. ஸோ அப்போ என்ன ஒரு அரளி விதையை விதைச்சிட்டு அதில் போயிட்டு நீங்கள் வந்து மாங்காவையோ தேங்காவையோ எடுக்க முடியுமா? அரளி விதை வச்சா அரளி மரம் தான் வரும், அரளி செடி தான் வரும். அதில் போயிட்டு நீங்கள் வேறு எதையாவது தேட முடியுமா? தெரியாது. ஒரு எண்ணெயில் வைக்கிறீங்க, வடம் பொரிக்கணும், ஒரு ஏதாவது பொரிக்கிறதுக்காக வைக்கிறீங்க, சூடாக இருக்கும் அந்த எண்ணெய். சூடாக இருக்கிற எண்ணெயில் போயிட்டு நீங்கள் வந்து சில்லுன்னு ஐஸ்கிரீம் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்ணுன்னு நினைக்க முடியுமா? சாப்பிட முடியாதுல்ல. அந்த மாதிரி தான் நீங்கள் என்ன விதைக்கிறீங்களோ அதுதான் வரும். இப்போ மரமாக இருந்தாலும் மாங்காய் செடியை வச்சுட்டு நீங்கள் தேங்காய் வரணும்னு நினச்சா நடக்குமா? நடக்காது. நீங்கள் நல்ல விதமாக இருக்கணும். இந்த பூமி சொர்க்கமாக இருக்கணும். சொர்க்கமாக இருக்கணும்னா அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? ஒரு வீடே வச்சுக்கோங்களேன், குப்பை மாதிரி போட்டு வச்சா குப்பையாக தான் இருக்கும். அந்த இடத்த பெருக்கி தண்ணி தெளித்து கோலம் போட்டு பாருங்கள், அந்த இடத்தோட அந்த லட்சணமாக இருக்கும் இல்லையா? அதே உங்களுக்கு சொர்க்கமாக தானே தெரியும். 4 பேர்கிட்ட நீங்கள் சந்தோஷமாக பேசி பாருங்கள், கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக ஒரு ஜோக் அடித்து பாருங்கள், ஒரு ஜாலியாக பேசி பாருங்கள். அப்போ மனசு எவ்வளோ ரிலாக்ஸாக இருக்கும், அப்படியே சொர்க்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு செஞ்சு பாருங்களேன், ரொம்ப சொர்க்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஆஹா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்லாம் சொல்கிறது இல்லையா? ஒரு 4 வார்த்தை இனிமே நம்ம அதை தான் நான் திருப்பி சொல்கிறேன். அடுத்தவங்களுக்கு நம்ம என்ன செய்யணுமோ அது நமக்கு திருப்பி வரும். நீங்கள் கேட்பீங்க உடனே, நான் எல்லாருக்கும் நல்லது தான் செய்கிறேன், ஆனால் அவங்க தான் யாரும் எனக்கு புரிஞ்சுக்கிறது இல்லைன்னு. இன்றைக்கி ஒரு நாள் ஒரு நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு ஆள் திருந்தி பிரயோஜனம் இல்லை. நம்ம இந்த உலகம் ஃபுல்லாக திருத்தத்துக்கு நம்ம முயற்சி பண்ணணும். வீடு ஃபுல்லாக குப்பையாக இருந்ததுனால என்ன பண்ணுறது? ஒவ்வொருத்தரையாக நம்ம பக்கம் கொண்டு வந்து அவங்களுக்கு நல்லதெல்லாம் எடுத்து சொல்லி அவங்கள வந்து திருத்தி இந்த உலகத்தை வந்து இப்போ எவ்வளவோ பண்ணுறாங்க. எல்லாருமே நான் வந்து நல்ல விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த நரகத்துலேருந்து நம்ம வாழ்க்கையை சொர்க்கத்துக்கு மாற்றுறதுக்கு உங்களால் என்னென்ன முடியுமோ அதை பண்ணுங்கள். இப்போ கோவிலுக்கு போகிறோன்னா, இப்போ கோவிலுக்கு போகணுன்னா இப்போ வேறு ஏதோ ஒரு நம்ம ஒரு இடத்துல இருக்கோம். இங்கே சென்னையிலேருந்து மதுரைக்கு போனோன்னா அது பஸ்ஸு பிடிச்சி போய் கஷ்டப்பட்டால் தானே நடக்கும் அந்த இடத்துக்கு போய் சேர்கிறதுக்கு. அதே மாதிரி தான் இந்த பூமியை சொர்க்க பூமி ஆகணுன்னா நமக்கு தெரிஞ்சவங்கக்கிட்டலாம் ஃபஸ்ட்டு நல்ல விதமாக பேசி பழகி அடுத்தவங்களுக்கு எல்லார்கிட்டையும் சொல்லி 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 நம்ம இந்த பூமியை சொர்க்க பூமியாக மாற்றணும். இது நம்மளால் முடியுமானா கண்டிப்பாக முடியும். ஒருத்தரோட முயற்சியால் முடியாதுன்னா நினைக்காதீங்க, கண்டிப்பாக முடியும். ஏன்னா பெண்களுக்கு கூட பல வருஷத்துக்கு முன்னாடி பல கொடுமைகள்லாம் நடந்திருக்கு. இன்றைக்கி பெண்கள் வந்து வேலைக்கு போய் சம்பாதிச்சு எல்லாரையும் காப்பாற்றுற நிலைமைக்கு வந்திருக்காங்க. ஸோ சொர்க்கமும் நரகமும் நம்மக்கிட்ட தான், நம்ம சொர்க்கமாக மாற்றுவோம்.